Hi friends, good morning to all. So நம்ம டெய்லியுமே வந்துட்டு விட்ராவல் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தோம். ஸோ இன்றைக்கி நம்ம நம்ம அக்கௌண்ட்டுக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்மள்ட்ட எவ்வளோ இருக்குது? Zero point three five three two five dollars இருக்குது, காயின் இருக்குது. இப்போ நம்மளுடைய அக்கௌண்ட்டுக்குள்ளே நம்ம ஓப்பன் பண்ணுறோம், லாகின் பண்ணுறோம். ஸோ பாருங்கள், வேற ஸ்டாட்டிக்ஸ் நூற்றி இருபத்தி ஏழு காயின் இருக்குது, நூற்றி பதினேழு பேர், முந்நூற்றெட்டு பேர் டீம், முந்நூறு பேர் கிராஸ் ஆகிடுச்சு. எஃப் ஃபிஃப்டி கேப்பிங் மட்டும் ரெண்டு புள்ளி அறுபத்தி நாலு டாலர், கிட்டத்தட்ட இரநூத்தி அறுபத்தி நாலு ரூபா. டைரக்ட் பிஸ்னஸ் நூற்றி ஐம்பத்தெட்டு dollar and total team business இரநூத்தி எண்பத்தஞ்சு டாலர். ஓகேங்களா? மேபி நாளைக்குள்ளே முந்நூறு டாலர் ரீச் ஆனது ஆகிடும். ஸோ ஆஃபர் இன்கம் அறுபத்தெட்டு புள்ளி ஒன்பது, நேற்று இருக்க அறுபத்தி அஞ்சு தான் இருந்தது, இன்றைக்கி கிட்டத்தட்ட மூணு டாலர் ஏறி இருக்குது. ஃப்ளஷ் அவுட் எட்டு டாலர், எஃப் ஃபிஃப்டி இன்கம் மொத்தம் பதினாறு டாலர், மேஜிக் இன்கம் எல்லாமே நம்ம இப்போது பார்த்துட்ருக்கோம். ஸோ டோட்டலாக இதற்கு முப்பத்தி ரெண்டு டாலர் வந்திருக்கு, இருபத்தேழு டாலர் விட்ரா பண்ணியிருக்கோம். ஸோ இன்றைக்கி எவ்வளோ வந்திருக்குன்னு பார்க்கலாம். ரெண்டு புள்ளி அறுபத்தி ரெண்டு, சூப்பராக இருக்குல்ல. ரெண்டு புள்ளி நாற்பத்தி மூணு, ஐம்பத்தொன்று, அறுபது, அறுபத்தி ரெண்டு, ரைஸ் ஆகிட்டே தான் போயிட்டுருக்கு. சரி, இதை எப்படி விட்ரா பண்ணலாம்? ஸோ நம்மளுடைய இந்த பேஜை க்ளோஸ் பண்ணிவிட்டு மேக் டெபாசிட் போங்க. அதில் கடைசி போய்க்குங்க. கடைசி பண்ணிங்கன்னா பேலன்ஸில் எவ்வளோ இருக்கோ அஞ்சுக்கு மேலே இருந்ததுன்னா அஞ்சு அஞ்சுக்கு மேலே இருந்தால் விட்ரா பண்ணிக்கலாம். விட்ரா கொடுங்க, உங்களோட செக்யூரிட்டி பின் போடுங்க, விட்ரான்னு கொடுங்க. விட்ரான்னு கொடுத்தீங்கன்னா இப்போ என்ன சொல்லும் நல்லா கவனிங்க. மூணு புள்ளி ஒன்று கோர் காயின் உங்களுக்கு வரும், ஒன்று புள்ளி அஞ்சு அஞ்சு கோர் காயின் உங்களுக்கு ரீடாப் ஆகும், இது ஸ்ப்ளிட் வாலெட்டுக்கு போகும். ஒன் பாயிண்ட் த்ரீ ஜீரோ டாலர்ஸில் வந்துட்டு உங்களுக்கு ரீஇன்வெஸ்ட்மெண்ட் ஆகும். ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு ஆல்ரெடி அஞ்சு டாலர் இருக்குதுன்னா இப்போது ஒன் பாயிண்ட் த்ரீ சேர்ந்து மொத்தம் எவ்வளோ சார் ரீடாப் ஆகும்? கிட்டத்தட்ட ஆறு புள்ளி மூணு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு டோட்டலாக ரீடாப் ஆகி மொத்தமாக நிற்கும். சரிங்களா? ஸோ நான் இப்போ விட்ராவல் கொடுக்குறோம். ஸோ நம்மளுடைய ஃபோனில் வச்சுருக்கக்கூடிய வேலெட்டுக்கு நம்ம ஒரு பாஸ்வேர்டு போட்டிருப்போம் இல்லையா? அந்த பாஸ்வேர்டு போட்டு நம்மளுடைய கேஸ் ஃபீஸ்க்கு நம்ம அப்ரூவல் கொடுத்துட்டோம்னா முடிஞ்சது. நான் ஃபிங்கர் பிரிண்ட் வச்சுருக்கேன். ஸோ நான் கொடுத்துட்டேன். எனக்கு ப்ராசஸிங் ஆகிட்டுருக்கு. என்னுடைய டோட்டல் இன்வெஸ்ட்மெண்ட் மொத்தமாக நம்ம ரீ மற்றவங்களுக்கு ரீசார்ஜ் பண்ணுறது எல்லாமே சேர்ந்து காட்டுது. என்னோடய reinvestment eight point zero eight ஆகிடுச்சு. My investment எழுபத்தி ஆறு ஆச்சு. ஸ்ப்ளிட் வேலெட்டில் தொ ஒன்பது புள்ளி இருபத்தொன்று இருக்குது. ஓகேங்களா? இருபத்தொன்று இது வரைக்கும் பயன் வாங்கியிருக்கோம். பேலன்ஸு ஒம் மூணு புள்ளி அஞ்சு ஒன்று இருக்குது. இதை நம்ம அப்படியே யாருக்காவது ஐடி போடும்போது யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது நம்மளுடைய டோட்டல் விட்ராவல் வந்துட்டு இங்கே காமிக்கும் முப்பத்தி ரெண்டு புள்ளி முப்பத்தொன்று. ஓகேங்களா? ஸோ நம்ம ரிசீவ் ஆகிருக்கான்னு செக் பண்ணிக்கலாம்.
அசட்ஸ் போங்க. ஸோ கோர் சூஸ் பண்ணுங்கள். த்ரீ பாயிண்ட் ஒன் ஜீரோ இன்றைக்கி டேட்டில் காலையில் ஆறு இருபத்தேழுக்கு நம்மளுக்கு ரிசீவ் ஆகிடுச்சு. ஸோ டோட்டலாக நம்மளுக்கு இந்த இடத்துல காயின் வந்துடுச்சு. இந்த மாதிரி வரக்கூடிய காயின்ஸ் நம்ம இம்மிடியட்டாக வந்துட்டு சேல் பண்ணுறதோ, பிட்காயினாக மாற்றுறதோ, எத்திரியம், ட்ரான் என்னவா வேணாலும் நம்ம இங்கே சேஞ்ச் பண்ணிக்கணும். கிராஷ் செயினும் பண்ணிக்க முடியும். நம்மளுக்கே செல்ஃபாக இதை சேல் டைரெக்டாகவும் பண்ணிக்க முடியும் எக்ஸ்சேஞ்சில். ஓகேங்களா? Thank you friends, thank you very much. இதே மாதிரி நீங்களும் நல்லா சம்பாதிக்கிறதுக்கு சின்ன விஷயந்தான். ஆயிரரூபா போட்டு ரெண்டே ரெண்டு ரெஃபரன்ஸ் வித்தின் செவன் டேஸ்க்குள்ளே கொடுத்துட்டிங்கன்னா இதே மாதிரி கண்டினியூ நீங்களும் சம்பாரிச்சிட்டே இருப்பீங்க. அதிக அதிகமாகவும் சம்பாதிக்கலாம். நானே உங்களுக்கு இன் ஃப்யூச்சரில் ஒரு நாளைக்கு பத்து டாலர் சம்பாதிக்கிறத கூடிய சீக்கிரத்தில் போட தான் போகிறேன். Thank you friends.